அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் ஒரு முக்கியமான ஜோதிட பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். குரு மங்கள யோகம், ரிஷபத்தில் நிகழும் குரு செவ்வாய் சேர்க்கை யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டம்? பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஆகஸ்ட் இருபத்தைந்து வரை பலன்கள். ஜாதகத்தில் செவ்வாய் குரு சேர்க்கை என்ன பலன் தருகின்றது? ஜாதகப்படி ஒருவரின் ஜாதகத்தில் செவ்வாய் குருவுடன் சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகர் பெரியவர்களிடம் பக்தி காட்டுவர். ஆடம்பரமின்றி அமைதியான குடும்பம் அமையும். கௌரவமான உத்தியோகத்தில் இருந்து கொண்டு வீடு வாசல் வாகன சுகங்களை அனுபவிப்பார். இவர்களுக்கு பெரும்பாலும் ஆண் குழந்தையாகவே அதிகம் பிறக்கும். மடம், கல்வி, அறக்கட்டளை போன்ற சமூக நல பணிகளில் ஆர்வத்துடன் ஈடுபடுவர். சகல சுகங்களையும் அனுபவிப்பர். கல்வி தகுதி குறைவாக இருந்தாலும் நல்ல உத்தியோகம் அமையும். இவர்கள் மூதாதையார் சொத்துக்களை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பர். அலுவலகத்தில் எதிரிகள் இருந்தாலும் அவர்களால் பாதிப்பு இருக்காது. இனி கோச்சாரப்படி செவ்வாய் குரு பகவானுடன் இணையும் நிலையில் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். மேச ராசி அன்பர்களே, ரிஷபத்தில் குருவுடன் சேர்ந்து அமர்கிறார் செவ்வாய் பகவான். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்வதால் குடும்பத்தில் மங்கள காரியங்கள் கூடி வரும். தடைகள் நீங்கி காரியங்களில் சாதகமான பலன்கள் ஏற்படும். வீட்டிலும் வெளியிலும் உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கும். பிள்ளைகள் உங்களின் சொற்படி நடப்பார்கள். அவர்களுக்கான கல்வி, உத்தியோகம், தொழில் போன்றவற்றிலும் உங்கள் ஆலோசனை நல்ல முன்னேற்றத்தை உண்டாகும். உங்களுக்கான பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமைகளில் சஷ்டி கவசம் படித்து முருக பகவானை வழிபடுங்கள். குருவருளும் அங்காரகரின் திருவருளும் பூரணமாக கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ஏற்கனவே ஜென்ம குரு நடைபெறுகின்றது. இப்போது செவ்வாய் பகவானும் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிறார். ஆகவே எதிலும் வேகமும் அவசரப்போக்கும் கூடாது. நிதானித்து செயல்படுவது அவசியம். பேச்சிலும் கவனம் வேண்டும். வீட்டில் வாழ்க்கை துணைவருடன் சின்ன சின்ன விவாதங்கள் வந்து போகும். பிரச்சனைகள் பெரிதாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். அதேபோல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும். உரிய நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். தியானம், யோகா போன்ற பயிற்சிகள் மூலம் மனதை மலர்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் சனி, ராகு, சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் சாதகமாக சஞ்சரிப்பதால் நன்மைகளும் உண்டாகும். எதிர்கொள்ளும் பிரச்சனைகளின் தீவிரம் குறைந்து விரைவில் நல்ல தீர்வை காண்பீர்கள்.
உங்களுக்கான பரிகாரங்கள்: குல தெய்வத்தை சிக்கன பிடித்து கொள்ளுங்கள். மாதம் ஒரு முறையேனும் படையலிட்டு வழிபடுங்கள். அதன் மூலம் மன தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். மிதுன ராசி அன்பர்களே, பன்னெண்டில் செவ்வாய் அமர்ந்து குரு பகவானுடன் இணைந்து பலன் தருகிறார். ஆகவே வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. குறிப்பாக சொத்து வாங்குவதிலும் விற்பதிலும் கவனம் தேவை. சகோதர வகையில் செலவுகள் ஏற்படலாம். செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. மற்றபடி தொழில் உத்தியோகத்தில் நற்பலன்கள் உண்டாகும். நினைத்த காரியங்களில் சிற்சில தடைகள் செலவுகள் ஏற்பட்டாலும் முடிவு சுபமாகும். உங்களுக்கான பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமையில் அம்மன் வழிபாடு நன்மை தரும். குடும்பத்துடன் அமர்ந்து அபிராமி அந்தாதி படித்து வழிபடலாம். அருகில் உள்ள கோவிலில் அம்பாள் சன்னதியில் நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டு வாருங்கள். மகிழ்ச்சி பெருகும். கடகராசி அன்பர்களே, ராசிக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்னாம் இடத்துக்கு வந்து அமர்ந்து குரு பகவானுடன் சேர்ந்து பலன் தரப்போகிறார் செவ்வாய் பகவான். இதுவரையிலும் நேர்ந்த பின்னடைவுகள் விலகும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஐந்துக்கு உரியவர். அவர் லாபஸ்தானத்தில் அமர்வதால் நற்பலன்கள் சித்திக்கும். ராசியில் புதன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் லக்ஷ்மி நாராயண யோகம் அமைந்திருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குவது, புதிய கிளைகள் தொடங்குவது, சுப காரியங்களுக்கான பேச்சுகளை ஆரம்பிப்பது ஆகியவற்றை மேற்கொள்ளலாம். அஷ்டம சனியால் பாதிப்புகள் இருந்தாலும் அவற்றின் வீரியம் குறையும். எதிர்பார்த்த வகையில் பண வரவு உண்டு. உங்களுக்கான பரிகாரங்கள்: அங்காரக சதுர்த்தி அன்று பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி மோதகம் படைத்து வழிபடுங்கள். முன்னேற்றம் உண்டாகும். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு பத்தாம் வீட்டில் குரு இருக்கிறார். செவ்வாய் பகவானும் அவருடன் இணைந்து பலன் தர உள்ளார். இதுவரையிலும் இருந்து வந்த சிறு சிறு சிரமங்கள் இப்போது மட்டுப்படும். எனினும் சகல காரியங்களும் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஏதேனும் ஒரு வகையில் பணம் வரும். கடன் கேட்ட இடங்களிலும் கடன் தொகை கிடைக்கும். ஆனால் அவசியமா என்று யோசித்து செயல்படுங்கள். மற்றபடி குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். சுப காரியங்களிலும் தொழில் அணுகுமுறைகளிலும் முன்னேற்றம் உண்டாகும். அரசு காரியங்களில் கவனம் அவசியம். உங்களுக்கான பரிகாரங்கள்: வியாழக்கிழமைகளில் நவகிரக குருவுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சாதுகளுக்கு அன்னதானம் செய்யுங்கள். சிரமங்கள் குறைந்து சந்தோஷம் பெருகும். கன்னிராசி அன்பர்களே, குரு செவ்வாய் சேர்க்கையால் உங்களுக்கு நன்மைகள் விளையும். சகோதரர்கள் வழியில் லாபம் உண்டு. இதுவரையிலும் உங்களுக்குள் இருந்து கவலைகளை கொடுத்த பெரிய நோய் இருப்பது போன்ற பிரம்மை நீங்கும். ஆரோக்கியம் மேம்படும். உங்களில் சிலருக்கு விலை உயர்ந்த நகைகள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். அதற்கேற்ப பணம் கிடைக்கும். தகுந்த வகையில் சேமிக்க பாருங்கள். சொத்து வாங்குவது அல்லது விற்பது தொடர்பான முயற்சிகள் நன்மை பயக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: நீங்கள் பிரதோஷ வழிபாட்டுக்கு அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுக்கலாம். அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு செவ்வாய்க்கிழமைகளில் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். நீங்கள் நினைத்தது நிறைவேறும்.
துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு தனஸ்தானாதிபதி செவ்வாய். அவர் எட்டாம் இடத்தில் மறைகிறார். எனவே செயல்களில் அவசரம் கூடாது. நிதானித்து பல முறை யோசித்து ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும். அதுபோல் நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்த இடத்தில் பணம் கிடைப்பது கடினமாகும். பணம், விலை உயர்ந்த பொருட்களை கையாளுவதில் கவனம் வேண்டும். ஆரோக்கியத்திலும் அலட்சியம் கூடாது. அலர்ஜி தரும் உணவுப் பொருட்களை அறவே தவிர்த்து விடுங்கள். எந்த காரியத்திலும் புதிய நண்பர்களை நம்பி இறங்க வேண்டாம். முக்கியமான விஷயங்களில் வீட்டு பெரியவர்களின் ஆலோசனைப்படி செயலாற்றுங்கள். ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கான பரிகாரம்: கோவில் அன்னதானத்துக்கு இயன்ற பங்களிப்பை வழங்குங்கள். வியாழக்கிழமைகளில் குருவுக்கு கொண்டக்கடலை சமர்ப்பித்து நவகிரக செவ்வாய்க்கு தீபம் ஏற்றியும் வழிபடுங்கள். ஏற்றம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களின் ராசிநாதனான செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பகவானுடன் இணைந்து அமர்கிறார். எதிர்பார்த்தபடி பண வரவு உண்டு. கல்யாண வயதில் உள்ள அன்பர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகும். கல்யாண யோகம் வாய்க்கும். பிள்ளைகளின் சுப காரியங்கள் தொடர்பான விஷயங்களிலும் நல்லதொரு முன்னேற்றம் தென்படும். வீட்டிலும் வெளியிலும் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நல்லதொரு புரிதலும் இணக்கமும் உண்டாகும். அந்தாஷ்டம சனி என்றாலும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளை சமாளிக்கும் வாய்ப்புகளை செவ்வாயும் குரு பகவானும் தருவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். உங்களுக்கான பரிகாரங்கள்: வீட்டில் தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்து வழிபடுங்கள். பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாராஸ்தவம் படித்து வழிபாடு செய்வது நல்லது. முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து பக்தர்களுக்கு விநியோகிங்கள். நல்லன எல்லாம் கைகூடும். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் குரு பகவானுடன் சேர்ந்து பலன் தரப்போகிறார் செவ்வாய் பகவான். ஆகவே எந்த ஒரு காரியத்திலும் நிதானம் அவசியம். எடுத்தோம் கவித்தோம் என்று செயல்படக்கூடாது. எல்லாவற்றிற்கும் இனம் புரியாதபடி இறுக்கமான சூழல் உண்டாகும். எதன் பொருட்டும் புதியவர்களை நம்ப வேண்டாம். பிறர் பேசுவதையும் பொருட்படுத்த வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்னும்படி இருக்க வேண்டிய காலம் இது. குரு பகவானும் சாதகம் இல்லாததால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட வேண்டாம். ஆயினும் சனி பகவானின் நிலை சாதகம் என்பதால் மனபாரங்கள் குறையும். பண வரவுக்கு பிரச்சனை இருக்காது. கர்ப்பிணிகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உங்களுக்கான பரிகாரங்கள்: மகா சுதர்சனரை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். சனிக்கிழமைகளில் பெருமாள் தரிசனம் நன்மை அளிக்கும். மகர ராசி அன்பர்களே, ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமர்ந்து குரு பகவானுடன் இணைந்து பலன் தரப்போகிறார் செவ்வாய் பகவான். பூர்வீக சொத்து வந்து சேரும். தந்தை வழியில் பணம் வரும். பிள்ளைகள் உங்கள் எண்ணப்படி நடப்பார்கள். அவர்களின் வேலை, மேற்படிப்பு தொடர்பான விஷயங்கள் நல்லபடியாகவே அமையும். உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இதுவரை இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். பணி, சுயதொழில் அனைத்திலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். நீங்கள் நினைத்தது நடக்கும். எனினும் பாதக சனி தொடர்வதால் அனைத்து விவகாரங்களிலும் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். புதிய முயற்சிகள் வீட்டு பெரியோர்களை கலந்து ஆலோசியுங்கள்.
உங்களுக்கான பரிகாரங்கள்: வேல் வழிபாடு உங்களுக்கு நன்மை சேர்க்கும். செவ்வாய்க்கிழமைகளில் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று அபிஷேக திரவியங்கள் வாங்கி கொடுங்கள், வெற்றி கிட்டும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்திற்கு செவ்வாய் நகர்வது ஓர் அளவுக்கு நன்மையான பலன்களை தரும். எனினும் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள், அதிரடி முடிவுகளை தள்ளி போடுவது அவசியம். அதேபோல் சொத்து வாங்குவதிலும் விற்பதிலும் அதீத கவனம் தேவை. தாய் பத்திரங்களை ஒரு முறைக்கு பல முறை சரிபாருங்கள். பொருளாதார நிலையில் எந்தவித பாதிப்பும் இல்லை. ரெண்டில் ராகு பகவான் இருப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். தேவையான அளவு பணம் வரும். எடுத்த காரியங்களில் நிதானம் அவசியம். உங்களுக்கான பரிகாரங்கள்: செவ்வாய்க்கிழமைகளில் நவகிரக செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முடிந்தால் ஒரு முறையாவது வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வைத்தீஸ்வரன் மற்றும் தையல் நாயகியை வழிபடுங்கள். முருகப்பெருமான் மற்றும் செவ்வாய் பகவானை அர்ச்சனை செய்து வணங்குங்கள். இன்னல்கள் விலகும். மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் செவ்வாய் பகவான் குரு பகவானுடன் இணைவதால் இல்லத்தில் சுபகாரியங்கள் கூடி வரும். தடைகள் விலகும். காரிய முன்னேற்றங்கள் உண்டு. பண வரவு திருப்தி தரும். பொது விழாக்கள் வைபவங்களில் கலந்து கொள்வீர்கள். சமூகத்தில் மதிப்பு கூடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிரடியாய் சில முடிவுகளை எடுப்பீர்கள். இதனால் சில நேரம் உங்களுக்கு யோக பலன்கள் சித்திக்கும். ஆனாலும் சில நேரம் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தள்ளிவிடவும் வாய்ப்பு உண்டு. ஆகவே நன்கு ஆலோசித்து தீர்க்கமான முடிவுகள் எடுப்பது நல்லது. இளைய சகோதர வகையில் நன்மை உண்டு. உங்களுக்கான பரிகாரங்கள்: மகான்களின் ஜீவ சமாதி தலங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் குரு அருள் கிடைக்கும். சங்கடங்கள் நீங்கி வாழ்வில் சந்தோஷம் உண்டாகும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.